வணக்கங்க. திருப்பூர்லேருந்து உங்களோட உமா. பொண்ணுங்களுக்கெல்லாம், சகோதரிகள், அம்மா, தங்கச்சி, அக்கா எல்லாருக்குமே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த உலகத்தில் வந்து எது இருக்கோ இல்லையோ காசு சம்பாதிக்க பழகிக்கோங்க. நீங்கள் கம்பெனிக்கு போங்க, பார்லர் வைங்க, எனி ஜாப் என்ன வேணால் பண்ணுங்கள், சைடுலேயும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஆனால் அது வந்து எங்கள் அபி அக்கா சொல்லியிருக்காங்க, எது பண்ணாலும் நல்ல முறையில் ஒழுக்கமான முறையில் சம்பாதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல முறையில் யாரையும் ஏமாற்ற வேண்டாம், எது வேண்டாம். பட் வந்து பொம்பளைங்க வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு ரூபா சம்பாரித்து பழகிக்கோங்க. காசு இல்லைன்னா அந்த உலகத்தில் மதிப்பு கிடையாது. நீங்கள் ஒரு தவறே பண்ணியிருந்தா கூட காசு இருந்தால் ஐயோ அவங்களாம் அப்படி இல்லை அப்படின்னு மூடி மறைக்கப்பட்டுரும். இதே வந்து காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒன்றுமே தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க. ஐயோ அவளா அங்கே பார்த்தேன், ரகசியமாக சொல்கிற பொய்க்கு வந்து பவர் அதிகம் காசு இல்லைன்னா. இதே காசு இருந்தால் நீங்கள் கத்தி கத்தி சொல்லவே தேவையில்லை. நீங்கள் வந்து.